விஜயின் பிரச்சார வண்டியில் கிடந்த நாலு சவரன் நகை கூட்டத்தில் திருட்டா? கண்ணீர் மல்க பேட்டி. அதிர்ச்சியில் தவெகவினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நேற்றைய தினம் நாகையில் பரப்புரையில் ஈடுபட்டபோது கூட்டத்தில் பெண்ணிடம் இருந்து நாலு பவுன் நகை திருடப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் தேர்தல் சுற்றுப்பயணத்தை கடந்த வாரம் தொடங்கினார். நேற்றைய தினமோ நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். நேற்று மதியம் நாகை மாவட்டம் புத்தூரில் அண்ணா சாலை அருகே மக்களிடம் உரையாற்றினார் விஜய். தவெகவிற்கு மட்டும் பல தடைகள் விதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் நாம் செல்கின்ற இடத்திலெல்லாம் நேரம் உட்பட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கின்றனர். நான் பேசுவதே மூன்று நிமிடம்தான். அதிலும் அதை பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது என கூறினால் நான் என்னதான் பேசுவது? நம் கூட்டத்தில் மின்தடை ஏற்படுகிறது, மைக் வேலை செய்ய மாட்டேங்குது. ஒரு ஆர். எஸ். எஸ். தலைவரோ இல்லை பிரதமர் மோடியோ அல்லது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ வருகின்ற போது இந்த மாதிரி பவர் கட்டு அல்லது ஒயர் கட் நடக்குமா என்று அவர் பேசியது மிகவும் பெரும் பார்வைக்குள்ளானது. நமக்கு நடப்பதை போன்ற கட்டுப்பாடுகளை அவர்களுக்கு விதிப்பார்களா? முதல்வரிடம் நேரடியாகவே கேட்கிறேன். என்னை மிரட்டி பார்க்கிறீர்களா? அதற்கு இந்த விஜய் ஆள் இல்லை. எங்கள் இயக்கமும் அதற்கு ஆள் இல்லை. மக்களை சந்திக்க ஏன் இத்தனை தடை விதிக்கிறீர்கள் என விஜய் கேள்வி எழுப்பியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. நாகை மாவட்டத்தில் அதாவது தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட விஜய் பேச்சை கேட்க ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடியிருந்தனர். அப்போது தவெக தொண்டர்கள் திடீரென வடமாநில வாலிபர் ஒருவரை அடித்து உதைத்தனர். இதில் அந்த வாலிபர் மயங்கி விழுந்தாராம். பெண் ஒருவர் மகளுடன் கூட்டத்திற்கு சென்றபோது வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பெண்ணின் நகை கூர்ந்து கவனித்ததாகவும் இதனால் அந்த பெண் தன் மகளிடம் நகையை கழற்றி கொடுத்து பையில் வைக்கச் சொன்னதாகவும் தெரிகிறது. பையில் இருந்த நகையை வடமாநிலத்தவர் எடுத்ததாக கூறப்பட்டு வந்த நிலையில் இதனால் தவெக தொண்டர்கள் அந்த வாலிபரை அடித்து உதைத்துள்ளனர். ஆனால் அந்த நபரிடம் நகை இல்லை. நகையை பறிகொடுத்த சுமதி என்ற அந்த பெண் அந்த நபர் மற்றொரு நபரிடம் நகையை கொடுத்து விட்டார். நான்கு சவரன் செயின் எனது மகளுக்காக சேர்த்து வைத்து வாங்கியது. எப்படியாவது எனது நகையை மீட்டுக் கொடுங்கள் என அந்த பெண் அழுதபடியே தெரிவித்திருக்கிறாராம். மேலும் போலீசாரிடம் அந்த கூட்டத்தில் புகார் கூறிய போது அவர்கள் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். விசாரணைக்கு பிறகே என்ன நடந்தது என்பது தெரியவரும் என்றும் இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் கூட்டத்தில் தவெகவினர் தான் அந்த நகையை எடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அந்த பெண் விஜய் மீது புகார் கொடுக்க வந்துள்ளதாகவும் அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் ஒட்டுமொத்த தவெக தொண்டர்களுக்கும் பேரதிர்ச்சியைத்தான் ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் இன்னும் ஒவ்வொரு வாரமும் நடக்கும் விஜயின் இந்த பிரச்சார கூட்டத்தில் என்னதான் நடக்கப் போகுது என்று பலரும் அதிர்ச்சியில் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.